ஆனை முகவற் கிளைய ஐயா அருணகிரி தேனனையச் சொல்லான் திருப்புகழை யான் நினைந்து போற்றிடவும் நின்னைப் புகழ்ந்திடவும் பொற்கமலம் சாத்திடவும் ஓதிடவும் தா. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு சரணம் சரணம். நினது திருவடி சத்தி மயிர்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறையாமுதுசை முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தேன். நினது திருவடி சத்தி மயிர்கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறையாமுதுசை முப்பழம் அப்பமும் நிகழ்பால் தேன். நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறவில் அரிசி பருப்பவள் எல்பொறி நிகரில் இனி கதலிக்கனி வர்க்கமும் இளநீரும். நெடிய வளைமுறி இக்கொடு லட்டுகம் நிறவில் அரிசி பருப்பவள் எல்பொறி நிகரில் இனி கதலிக்கனி வர்க்கமும் இளநீரும். மனது மகிழ்வொடு தொட்ட கரத்தொடு மகர சலநிதி வைத்து துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வளமாக. மனது மகிழ்வொடு தொட்ட கரத்தொரு மகர சலநிதி வைத்து துதிக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வளமாக. மருவு மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்க்கை குலைப்பிடி தொப்பன கொட்டொடு வனச பரிபுர பொற்பதார்ச்சனை மறவேனே. மருவு மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்க்கை குலைப்பிடி தொப்பன கொட்டொடு வனச பரிபுர பொற்பதார்ச்சனை மறவேனே. தெனன தெனதென தெத்தன நப்பல சிறிய அறுபத மொய்த்துதிரப்புணல் திரளும் உருசதை பித்தன குடல் செறிமூளை. தெனன தென தென தெத்தன நப்பல சிறிய அறுபத மொய்த்துதிரப்புணல் திரளும் உருசதை பித்தனினக்குடல் செறிமூளை. செரும உதர நிரப்பு செருக்குடல் நிறையாரவு நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்தலிடக்கைகள் செகசேசே. செரும உதர நிரப்பு செருக்குடல் நிறையாரவ நிறைத்த களத்திடை திமித திமி திமி மத்தலிடக்கைகள் செகசேசே. எனவே துகு துகு துத்தன ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடிமு டிட்டி மெனத்தவில் எழுமோசை.
எனவே துகுதுகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிட டிமுட டிமுடிமு டிட்டிமெ னத்தவில் எழுமோசை இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட ரண பயிரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசர ரைபெலி யிட்டருள் பெருமாளே. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட ரண பயிரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசர ரைபெலி யிட்டருள் பெருமாளே. மருவு மலர்புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பண குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. மருவு மலர்புனை தொத்திர சொற்கொடு வளர்கை குழைபிடி தொப்பண குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. இகலி அலகைகள் கைப்பறை கொட்டிட ரண பயிரவி சுற்று நடித்திட எதிரு நிசிசர ரைபெலி யிட்டருள் பெருமாளே. முருகா சரணம்.